திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்தில் சிவஞான செங்கோல் உச்சரும் ஸ்ரீவலை ஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிமலரை இணைந்து போற்றி Times Of Galaxy நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஹேவிளம்பி ஆண்டு Guru Peyarchi நடைபெறப் போகிறது. வருகிற ஆவணி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது செப்டம்பர் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு Guru பெயர்ச்சியாகிறார். Guru வழக்கமாக இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்போது பல நன்மைகளை செய்வார் என்பது விதி. இந்த Guru பெயர்ச்சியினால் மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு, கும்பராசினருக்கு பொற்காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கடகம், துலாம், மகர ராசினருக்கு நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் நடைபெறப் போகிறது. சிம்மம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியினர் Pariharam செய்து கொண்டால் மட்டுமே குருவின் பார்வையிலிருந்து நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். இது பொதுவான பலன்களே. மற்றபடி ஒவ்வொரு ஜாதகத்தின் உள்ள குருவின் பலம், ஜாதக பலம், நடப்பு தசாபுத்திகளின் பலம் ஆகியவற்றை பொறுத்து இந்த பொது பலன்கள் மாறுபடவும் வாய்ப்பு இருக்கிறது. சூரிய மண்டலத்தை பொறுத்தவரை சூரியனுக்கு அடுத்து மிகப்பெரிய Graham என்றால் அது குருதான். குரு என்பவர் நம் வாழ்க்கையில் பல நன்மைகளை செய்வதற்கு இடமளிப்பவர். குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்வைப்படும் இடங்கள் சுபிட்சம் பெறும் என்பது சாஸ்திர விதி. பொதுவாக கோச்சாரத்தில் இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் குரு வரும்போது மிகப்பெரிய நல் பலன்களே நமக்கு நடைபெறும். மற்ற இடங்களில் குரு உலாவும் போது சில சில தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட வாய்ப்புண்டு என்றாலும் கூட முடிவில் வெற்றியாகவே எல்லாம் அமைந்துவிடும். குருவை வழிபட்டு, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் வழிபாடு நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வர வர குருவின் பலம் நமது ஜாதகத்தில் கூடும் என்பது விதி. Sukran இன் ஆதிக்கம் பெற்ற துலாம் ராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் நின்ற குரு இப்போது உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறார். உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். இதுவரை உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் நின்ற குரு உங்களுக்கு வரவை மீறிய செலவுகளை ஏற்படுத்தியிருப்பார். உடல் நலத்தில் சில பாதிப்புகளை கொடுத்திருப்பார். தொழிலில் சில தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார். கடன்கள் அதிகமாயிருக்கும். இவை எல்லாவற்றையும் ஜென்மத்துக்கு வரும் குரு சரி செய்து கொடுப்பார் என்று நம்பலாம். குருவின் பார்வைப்படும் இடங்களால் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மை வரப்போகிறது. உங்கள் கௌரவம் காப்பாற்றப்பட போகிறது. நீங்கள் நினைத்த மாதிரி நினைத்த இடத்தில் வெற்றி பெறப் போகிறீர்கள். துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய கூட்டாளிகள் தொழிலில் வந்து சேர்வார்கள். புண்ணிய தல யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் கைகூடும்.
இதுவரை பரமூர்த்தியை எல்லாம் சுபிட்சமாக முடியப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கப் போகிறது. ஜென்மத்தில் Guru வரும்போது ராமர் சீதையை பிரிந்தார் என்று சொல்வார்கள். அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். குலதெய்வம் உங்களை வழிநடத்தப் போகிறது. என்னதான் இருந்தாலும் நாம் செய்வதில் ஏதோ தடை வந்து விடுகிறதே என்ற கவலை உங்களுக்கு இருக்கும். அந்த கவலையை விடுங்கள். சின்னதாக ஒரு ஒளி ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக போகிறது. துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள், மற்றவர்கள் என பிறருடன் பழகும் போது மிக கவனமாக பழக வேண்டும். அவர்களால் உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எதையும் காதில் வாங்கி மனதில் போட்டுக்கொள்ளாதீர்கள். அதை அப்படியே விட்டுவிட்டு உங்கள் செயலில் மட்டும் முக்கியத்துவம் காட்டுங்கள். துலாம் ராசி பெண்களை பொறுத்தவரை இந்த Guru Peyarchi கூடுதல் செலவுகளை வைக்கப் போகிறது. அவற்றை சுப செலவுகளாக வைத்து கொண்டால் மிக நன்றாக இருக்கும். பணியில் இருக்கும் பெண்களுக்கு பணிச்சுமை கூட போகிறது. பணியில் நெருக்கடிகள் ஏற்படும். அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர்கள் உங்களுக்கு எதிராக எதையாவது திட்டம் போட்டு கொண்டிருப்பார்கள். அவற்றை கண்டு கொள்ளாமல் நீங்கள் உங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கும் பெண்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. நீங்கள் சில காதலில் இருந்தால் அந்த காதல் என்பது சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. எனவே காதலிக்கும் பெண்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். துலாம் ராசி மாணவர்களை பொறுத்தவரை கூடுதல் கவனம் படிப்பில் செலுத்த வேண்டிய நேரம் இது. அலட்சிய போக்கை விட்டுவிட்டு அக்கறையோடு படித்தால் மட்டுமே தேர்வில் வெற்றி பெற முடியும். படித்த பாடம் நினைவில் நிற்கும். கல்லூரி, பள்ளி நடத்தை விதிமுறைகள் என்னென்ன உண்டோ அவற்றை விதிமீறாமல் நடந்து கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றும் துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவற்றை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் நல்லது. சக ஊழியர்களிடமும் உடன் வேலை செய்பவர்களிடமும் ஏதாவது பிரச்சனை என்று இழுத்து போட்டுக் கொள்ளாதீர்கள். அவர்களுடன் விட்டு கொடுத்து சுமூகமாக பழக பாருங்கள். சுறுசுறுப்பாக இயங்கினால் உங்கள் பணியில் உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. தொழில்துறை சார்ந்த துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை எதிர்பாராத போட்டிகள் தொழிலில் ஏற்படலாம். நீங்கள் செய்யும் எல்லா முயற்சிகளிற்கும் ஒரு தடை வந்துவிடும். எனவே பிளான் ஏ என்பதை செய்யும் போதே பிளான் பி என்பதின் வரைபடத்தை, திட்டத்தை தெளிவாக வைத்திருங்கள். கலைத்துறை சார்ந்த துலாம் ராசி நண்பர்களை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கண்ணில் தெரியும், ஆனால் கையில் வருவதற்கு தாமதமாகும். எதிர்ப்புகள், எதிரிகள் அதை தடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். நீங்கள் மிக கவனமாக இருந்து உங்கள் வாய்ப்பை நழுவ விடாமல் பற்றி கொள்ளுங்கள். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கும் துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை மக்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வதே பெரும் கஷ்டமாக இருக்கும்.
சொல்லப்போனால் வளர்த்த கடா மாறில் பாயும் நேரம் இது. எனவே மிக கவனமாக உங்கள் கோபத்தை விட்டுவிட்டு நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனமாக பார்த்து நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே உங்கள் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. இந்த Guru Peyarchi யினால் பல நன்மைகள் பெறவும் தீமைகள் விலகவும் துலாம் ராசி நேயர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் விளக்கு தீபமும் Durga Amman உக்கு எலுமிச்சை விளக்கு தீபமும் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக முழுவதுமாக தீமைகள் விலகும்.